Chennai Kovilanchery பகுதியில் பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக்ஸ் தயாரிப்பதில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய நிறுவனம் மருதம் பயோ இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனமாகும். இந்நிறுவனத்தை பற்றிய சிறப்பு தொகுப்பினை இன்றைய தகவல் உலா நிகழ்ச்சியில் நேயர்களுக்கு வழங்குகிறோம்.
எப்போதுமே வீட்டில் சொல்லிட்டே இருப்பாரு, நிறைய கவர்ஸ் இருக்கு, நிறைய வேஸ்ட் ப்ராடக்ட் பிளாஸ்டிக்ஸ்ல நிறைய இருக்கு, அடுத்த ஜென்ரேஷன் வந்து கண்டிப்பா அதனால பாதிக்கப்படுங்கிற ஒரு தாக்கம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. இந்தியாலே வந்து இந்த பயோங்கிற ப்ராடக்ட் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல நம்ம மருதம் பயோ இண்டஸ்ட்ரீஸ் தான் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணது இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை. Carry bags, pouch bags and garbage bags இதெல்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம். அரசாங்கம் இந்த பிளாஸ்டிக் தடையை இன்னும் தீவிரப்படுத்தினாக்கா இந்த பயோ ப்ராடக்ட்ஸ் கண்டிப்பா மக்களிடையே நல்லா ரீச் ஆகும். அடுத்த தலைமுறையை யோசிச்சாது மக்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் உபயோகப்படுத்துறதை குறைக்கணும். குறிப்பாக வீடுகளில் முடிஞ்ச வரைக்கும் கையில வந்து கேரி பேக்ஸ் எடுத்துட்டு போங்க. அது பயோ கேரி பேக்ஸா இருந்தா ரொம்ப சந்தோஷம்.
இந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திருமதி இந்திரா கோபிநாத் அவர்கள் இந்நிறுவனத்தை குறித்தும் இந்நிறுவனத்தில் உள்ள வியாபார வாய்ப்புகள் குறித்தும் நேயர்களுக்கு விளக்குகிறார்.
வணக்கம், நான் இந்திரா கோபிநாத், மருதம் பயோ இண்டஸ்ட்ரீஸோட எம்டி. இந்த நிறுவனம் வந்து 2019 எண்டில் ஸ்டார்ட் பண்ணோம். முக்கிய காரணம் வந்து என்னோட கணவர் தான். என் கணவர் வந்து மக்கள் பாதைன்ற ஒரு பெரிய நிறுவனத்துல முக்கிய பொறுப்பாளராக இருந்தார். அவரோட சோசியல் ஆக்டிவிட்டியில பார்க்கும்போது நிறைய பிளாஸ்டிக் கவர்ஸ் அந்த க்ளீன் பண்ணும்போது இருந்ததுனால ஸோ அவருக்கே ஒரு எப்போதுமே வீட்டில் சொல்லிட்டே இருப்பாரு, நிறைய கவர்ஸ் இருக்கு, நிறைய வேஸ்ட் ப்ராடக்ட் பிளாஸ்டிக்ஸ்ல நிறைய இருக்கு, அடுத்த ஜென்ரேஷன் வந்து கண்டிப்பா அதனால பாதிக்கப்படுங்கிற ஒரு தாக்கம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. இதை எப்படி அதுலேருந்து அவரை கொண்டு வரணும், எப்படி நம்ம இது நல்லா சரி செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சப்போதான் இந்த பயோடிகிரேடபிள் கவர்ஸ் பத்தி கேள்விப்பட்டோம் ஃபர்ஸ்ட். அப்ப இந்தியாவுக்குலாம் அது வரல. பட் அதை எப்படி கொண்டு வர்றது என்ன ஏதுன்னு பேசிட்டு இருக்கும்போது டெல்லியில இருந்து எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு. பயோ கவர்ஸ் இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஆனா அப்போ வந்து காஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி, பெர் கேஜியே 450 இந்த மாதிரி அது மாதிரி தான் இருந்தது. ஸோ அதை எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் எங்களுக்கு எம்எஸ்எம்இல நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. இதை பற்றி பேசும்போது லோன்ஸ் அவைல் பண்ணுறோம், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உமன்ஸ் ஆண்டர்பிரினராக போய் அப்ரோச் பண்ணி இந்த இதுக்கு சாங்ஷன் வாங்கி லோன் ஸ்டார்ட் எனக்கு சாங்ஷன் ஆச்சு. நாங்கள் மெதுவாக அந்த ப்ரொசீஜர்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் ஆரம்பிக்கும் போது இதுக்கான ப்ராப்பர் ஆப்ரேட்டர்ஸ் கூட எங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்தியாவிலே வந்து இந்த பயோங்கிற ப்ராடக்ட் இல்லை, லான்ச்சிங்கே இல்லாதப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஏற்கனவே இருந்த எக்ஸிஸ்டிங் கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு அதை பற்றி நாலேஜ் இருந்ததுனால சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ல அவங்களும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் நம்ம மருதம் பயோ இண்டஸ்ட்ரீஸ் தான் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணது இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை. இப்போ அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. நம்மகிட்ட நிறைய வேல்யூபிள் கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
வணக்கம். மருதம் பயோ இண்டஸ்ட்ரீஸில் பேசிகிட்டு இருக்கோம். மருதம் பயோ இண்டஸ்ட்ரீஸுங்கிறது நாங்கள் மக்கக்கூடிய பைகள் செய்கிறோம். அதாவது நெகிழி பைகளில் மக்கக்கூடிய பைகள். இது பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் வந்து கார்ன்ஸ்டார்ச், அதாவது மக்காச்சோளம் மாவில் இருக்கிற ஸ்டார்ச், அதிலிருந்து நம்ம பிளாஸ்டிக் உற்பத்தி பண்ணுறோம். அதாவது மக்காச்சோள மாவை வந்து வெஜிடபிள் ஆயில் மிக்ஸ் பண்ணி அதை வந்து பாலிமராக மாற்றுறோம். இப்போ நமக்கு ரெகுலராக கிடைக்கிற பிளாஸ்டிக் பேக் எல்லாமே வந்து பெட்ரோ கெமிக்கல்லேருந்து செய்கிறாங்க. அதாவது பெட்ரோலுடைய பை ப்ராடக்ட், அதுவும் பாலிமர் தான். அதுவுமே வந்து கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இதோடைய காம்பினேஷனில் வர பாலிமர். அந்த மாதிரி இதில் இருக்கிற மக்காச்சோள மாவில் இருக்கிற அந்த ஸ்டார்ச்லேருந்து நாங்கள் அந்த பாலிமராக மாற்றி அதை வந்து நாங்கள் பிளாஸ்டிக் பேக்காக உருவாக்குறோம். அது வந்து மக்கிடும். அதாவது ஒரு 6 மாத காலத்தில் அது மக்கிடும். இப்படி அந்த மிக்ஸ் பண்ண பொருளை வந்து நாங்கள் இதில் போடுறோம். இது வந்து ப்ரீ ஹீட்டிங் மிஷின் சொல்லுவாங்க. அதாவது இதுக்குள்ளே நம்ம ரா மெட்டீரியல் போட்டோம்னா அது ஹீட்டிங் போகிறதுக்கு முன்னாடியே அதுக்குள்ளே இருக்கிற மாய்ஸ்சர், அந்த ஈரப்பதத்தை வந்து மொத்தமாக எடுத்துரும். அதுக்கான மெட்டீரியல் இது. இதுலேருந்து இது வந்து ஹீட்டிங் பேரல். இது இதுக்குள்ளே போகும்போது அதை உருக்கி மெழுகு மாதிரி ஆக்கி மெழுகு மாதிரி இந்த டைக்கு வந்துடும். இந்த டையிலிருந்து அதில் நம்ம காற்று உள்ள இன்ஜெக்ட் பண்ணும்போது பலூன் மாதிரி அது விரிஞ்சு உயரமாக போகும். அது ஏன் உயரமாக போகுதுன்னா சூடாக இருக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதை கூலாகிறதுக்காக கொஞ்சம் உயரம் வரைக்கும் வந்து அதை நம்ம டனல் மாதிரி எடுத்துகிட்டு போய் மேலே அதுக்கப்புறம் பேக்காக மாறி ஷீட்டாக வந்து ரோலுக்கு வந்துடும். இப்போ அதுலேருந்து பலூன் மாதிரி வந்தது ரோலாக மாறி பிரிண்டிங் ஆகி, அதாவது நம்மளுடைய கிளையண்ட்டுக்கு தேவையான அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் பேர் போடணும், அவங்களுடைய ஐடென்டிட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பிரிண்டிங் பண்ணி நம்ம பேக்ஸ் வந்து ரோலாக முதல் எடுத்துக்கிறோம். நம்ம அவங்களுக்கு விருப்பமான வண்ணங்கள் நம்ம போடுறோம். அதாவது பச்சை கலர் போட்டிருக்கிறோம். அது அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் போயிட்டுருக்கும். அது வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ஒவ்வொரு வண்ணம் இருக்கும். இந்த கழிவுகளை ஒரு ஒரு இதுலேயும் போடணும்னு இருக்க பச்சை, மஞ்சள், சிவப்பு, அந்த மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது. அந்த மாதிரி எல்லா வண்ணங்களையும் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். இந்த பை வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு சைஸ் தேவைப்படும். மக்களுக்கு வந்து சின்ன பை வேணும், பெரிய பை வேணும், அதுக்கு பெரிய பை வேணுன்ற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பாக்ஸ் பயன்படுத்துவோம். இதில் பார்த்தீங்கன்னா 13, 16 அப்படிங்கிற சைஸ் போட்டிருக்கோம். இதுக்குள்ளே போகிற இந்த பலூன் வந்து வெளியே வரும்போது இந்த மடிப்போட சேர்ந்து கரெக்டாக 13 இன்ச்சுக்கு தான் அது வரும். அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஸ்பெசிஃபிகேஷனுக்கு 10 இன்ச்சு வேணும் அப்படின்னா அதுக்கு தனியாக பாக்ஸ் இருக்குது. 16 இன்ச்சு வேணும், அதுக்கு பாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாக்ஸ் இதில் ஃபிட் பண்ணோம்னா அதே சைஸுக்கு.
ரிசர்ச்னு பார்த்தாக்கா நம்ம நார்மலாக ஒரு கவர் பீஸ் நம்ம பயோ கவர்ஸ் எடுத்து நெருப்பில் வச்சு பார்த்தா அது வந்து மெல்ட் ஆகி ஊத்தாது, ஆஷாக தான் கீழே வரும். இன்னொரு சொல்யூஷன் இருக்கு, டைக்ளோரோ மீத்தைன்னு சொல்லிட்டு, அதில் போட்டிங்கன்னா ஈஸியாக டிசால்வ் ஆகிடும். இதுதான் வந்து இதோட மேஜர் ப்ரொசீஜர் பயோங்கிறத நாங்கள் நிரூபிக்கிறதுக்கு.
இது வந்து கஸ்டமருக்காக பிரிண்ட் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டபுள் கலர், 4 கலர் பிரிண்ட் வேணும் அப்படின்னா இந்த பிரிண்டிங் மிஷினில் பண்ணுவோம். பிரிண்டிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 500 கிலோலேருந்து 800 கிலோ வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ணலாம். அது எத்தனை கலர் இருக்குது, சைஸ் பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா. சின்னதாக இருக்கும்போது ரோல் வந்து நிறைய டைம் எடுக்கும். பெரிய ரோலில் சீக்கிரம் பிரிண்டிங் ஆகும். ஸோ அதனால் ஒரு 500லேருந்து 800 கிலோ வரைக்கும் ஒரு நாளைக்கு நம்ம பிரிண்டிங் போட்டுருவோம். இப்போ நம்ம அங்கே பிரிண்ட் பண்ண அந்த பேக் ரோலை வந்து இந்த மிஷினில் போட்டு நமக்கு தேவையான சைஸுக்கு அதை கட் பண்ணி எடுப்போம். பெரும்பாலும் ஹோட்டல்ஸ்க்கு வந்து இந்த மீல்ஸ் பேக்கிங்க்கு பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் சின்ன பைகள் வந்து உங்களுக்கு 1 கிலோ மாதிரி தாங்கும். இந்த மீடியம் சைஸ் பை வந்து ஒரு 3 கிலோ தாங்கும். இந்த பையெல்லாம் உங்களுக்கு வந்து 7 கிலோ 8 கிலோ வரைக்கும் பிடிக்கும். இதுக்கப்புறம் இதுக்கு ஹேண்டில் பஞ்ச் பண்ணிட்டோம்னா பேக் ரெடி ஆகிடும். இந்த சின்ன சைஸில் வந்து நிறைய கவுண்டிங் இருக்கும். 1 கிலோ உங்களுக்கு 150லேருந்து 160 பை வரும். இந்த ஆமாம், வெயிட்டு கணக்கு தான். 1 கிலோ தான் நமக்கு வெயிட்டு கணக்கு தான். இந்த மாதிரி பைகள் வந்து 1 கிலோவில் உங்களுக்கு வந்து 40-45 பை வரும்.
Carry bags, pouch bags and garbage bags இதெல்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம். நம்மளோட வேல்யூபிள் கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா வசந்த பவன், சரவண பவன் மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. கனடா வரைக்கும் நம்ம பேக்ஸ் போகுது. கார்பேஜ் பேக்ஸ் எல்லாம் வந்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ஸ், ஏஸ்டர்னு கேரளாவில் இருக்கிற முக்கியமான ஹாஸ்பிட்டல்ஸ் இதுங்களுக்கெல்லாம் நம்ம கார்பேஜ் சப்ளைஸ் பண்ணுறோம். எல்லா தரமான சர்டிஃபிகேட்ஸும் நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம் சார். சிப்பட் லேப் டெஸ்ட் இருக்கு, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் ஸ்டேட்லேயும் இருக்கு, சென்ட்ரல்லையும் இருக்கு. அப்புறம் ISO certificates இருக்கு. ஸோ அந்த நம்ம கம்பெனியோட லைசன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட தெளிவாக இருக்கு.
இப்போ இந்த ஹேண்டில் பஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இந்த பை வந்து இப்படி தயாராகிடுது.
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போது இருந்த அளவுக்கு பார்க்கும்போது இப்போ ஃபார் பெட்டர் தான். நிறைய நல்லாவே ரீச் ஆயிருக்கு நம்ம ப்ராடக்ட். சில்லறை வியாபாரிகள்ட்டெல்லாம் ரீச் ஆகணும் இன்னும். அவங்கெல்லாம் இன்னும் பிளாஸ்டிக்ஸ்லேயே தான் இருக்காங்க. பட் ஓகே, மக்களுக்குமே அந்த ஆர்வம் அதிகமாக இருக்கு. இப்போ நிறைய செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து அவங்களே வாண்டடா பயோக்கு மாறிட்டு இருக்கிறாங்க. இப்போ கவர்மெண்ட்டும் கொஞ்சம் அந்த ஸ்ட்ரிக்ட் அவேர்னஸ் கொண்டு வந்தாக்கா நல்லா இருக்கும். பிளாஸ்டிக் கவர்ஸோட காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. பேசிக் லெவல்ல அது வந்து அவங்க ஈஸியா வாங்கிட முடியும். நம்ம கவர் கொஞ்சம் பிளாஸ்டிக்கை கம்பேர் பண்ணும்போது ஒரு 20% அதிகமாக தான் இருக்கு. நம்ம ஆரம்பிக்கும் போது இருந்த காஸ்ட்டை பார்த்தீங்கன்னா 450 இருந்தது. இப்போ நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் கொண்டு வந்துட்டோம், பிலோ 200க்கு வந்துருச்சு நம்ம பேக்ஸ். இன்னும் 20% தான், அதையும் நாங்கள் ரீச் பண்ணிடுவோம். அந்த ரா மெட்டீரியல் ரேட் குறைய குறைய நாங்கள் எங்கள் கவர்ஸையும் நாங்கள் வந்து கொண்டு வந்துருவோம். நிச்சயமா நாங்கள் எல்லார்கிட்டையும் ரீச் பண்ணிடுவோம். தமிழ்நாடு இல்லாமல் கேரளா சைட் போயிருக்கு, ஹாஃப் ஆஃப் the Andhra போயிருக்கு, கொல்கட்டாவில் நம்ம பேக்ஸ் நல்லாவே ரீச் ஆயிருக்கு, ஃபாரின் போயிருக்கு, கனடா போயிருக்கு, அந்தமான் போயிருக்கு, பிலிப்பைன்ஸ் போயிருக்கு, ஆஸ்திரேலியா போயிருக்கு. இப்போ நெதர்லாண்ட்ஸ் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அரசாங்கம் இந்த பிளாஸ்டிக் தடையை இன்னும் தீவிரப்படுத்தினாக்கா இந்த பயோ ப்ராடக்ட்ஸ் கண்டிப்பா மக்களிடையே நல்லா ரீச் ஆகும். கண்டிப்பா GST and EB cost bill எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சாக்கா நிச்சயமா பேசிக் பீப்புள்ஸ் கிட்டையும் இந்த பிளாஸ்டிக் கவருக்கு பதிலாக பயோ கவர்ஸை நாங்கள் ரீச் பண்ண வைக்க முடியும். நான் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்போதுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். அதான் மருதத்தோட பெரிய ஸ்பெஷலே.
எல்லா வேல்யூபிள் கஸ்டமர்ஸும் நம்ம விட்டு போகாம எத்தனை எத்தனை கம்பெனிஸ் வந்து அப்ரோச் பண்ணாலும் மருதம் பேக்ஸ் தான் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குற அளவுக்கு நாங்கள் இப்போ வளர்ந்துருக்கோம்னா முக்கிய காரணம் எங்களோட குவாலிட்டி. அதை நாங்கள் எப்போதுமே காம்ப்ரமைஸ் பண்ணதே கிடையாது, இனிமேயும் பண்ண மாட்டோம். அடுத்த தலைமுறையை யோசிச்சாது மக்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் உபயோகப்படுத்துறதை குறைக்கணும். குறிப்பாக வீடுகளில், எல்லா வீடுகள்லையும் இந்த பேசிக் திங்ஸ் வாங்குறதுக்கு பிளாஸ்டிக் கவர்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கையில வந்து கேரி பேக்ஸ் எடுத்துட்டு போங்க. அது பயோ கேரி பேக்ஸா இருந்தா ரொம்ப சந்தோஷம். அப்பதான் அடுத்த தலைமுறைகளுக்கு வாழ்றதுக்கும் சுவாசிக்கிறதுக்கும் நல்ல ஏதுவான சூழ்நிலை ஏற்படும். டீலர்ஸா வரவங்க மேக்சிமம் ஒரு 50,000 இருந்தா போதும். கிலோவுக்கு 20 ரூபாய் லாபம் வச்சு அவங்க வியாபாரம் பண்ணாலே மாசம் அவங்களுக்கு வந்து ஒரு கணிசமான தொகை வரும். இதை வச்சு சின்ன சின்ன வியாபாரிகளை அவங்க அப்ரோச் பண்ணாலே போதும், அவங்களுக்கு நல்ல லாபம் ஈட்டலாம். எல்லா மக்கக்கூடிய பொருட்களையும் தயாரிக்கிறது தான் என்னோட ஒரே லட்சியம். அடுத்ததா நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போறது இந்த பேம்பு டூத் பிரஷ் தான். இது வந்து பேர் ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. ஒன்ஸ் இந்த ட்ரேட்மார்க் கிடைச்சிச்சுன்னா நாங்கள் இதை மார்க்கெட்ல கொடுத்துருவோம், கண்டிப்பா கொடுப்போம். இதுக்கும் மக்கள் வந்து நல்ல ஆதரவு கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். இது மாதிரி இன்னும் 2-3 ப்ராடக்ட் நான் வந்து ஃபியூச்சர்ல லான்ச் பண்றதா இருக்கேன். எல்லா பிளாஸ்டிக் பொருளுக்கும் பதிலாக இந்த மாதிரி மரங்களாலும் கார்ன்ஸ்டார்ச்னாலையும் இன்னும் என்னென்ன மக்கக்கூடிய பொருள் வருதோ அதை வச்சு ரீயூஸ் பண்ற பிளாஸ்டிக் ரீயூசபிள் ப்ராடக்ட் அண்ட் இந்த மாதிரிலாம் கொண்டு வரலான்னு பிளான்ல இருக்கேன் சார். பெண் தொழிலதிபரான பெண்கள் முன்னேறி வரணும் சார். எல்லாத்துக்கும் நம்ம முன்னெடுத்து வச்சாதான் எல்லாத்தையுமே கொண்டு வரலாம். இன்ஃபேக்ட் இந்த பிளாஸ்டிக் விஷயத்திலேயே நாம இந்த அப்ரோச் பண்ணதுனாலதான் என் கணவர் கூட நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணி அவருமே இந்த தொழில நல்லா இன்வால்வ் ஆகி நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா கொண்டு வந்துட்டாரு. என்னால எவ்வளவு இந்த சமூகத்துக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு என்னால செய்வேன். எல்லா பெண்களும் அந்த மாதிரி முன்னெடுத்து அவங்கவுங்க வீட்டுல பிளாஸ்டிக்கை ஒழிச்சு நல்ல இந்த மாதிரி ஒரு இனிஷியல் ஸ்டெப் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா பிளாஸ்டிக்கை கம்ப்ளீட்டா எராடிகேட் பண்ண முடியும் சார். அது எனக்கு ஷூரா சொல்வேன். பெண்கள் எல்லாம் முன்னுக்கு வரணும். பெண்கள் மட்டும் இல்ல, யாருனாலும் அப்ரோச் பண்ணலாம். பிசினஸ் செய்யணும், பிளாஸ்டிக்கை எராடிகேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருனாலும் எங்களை கண்டிப்பா அப்ரோச் பண்ணுங்க. கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு நீங்க கண்டிப்பா கால் பண்ணுங்க, நாங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.